ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருச்சந்தவிருத்தம் Pasuram அறுபத்தி எட்டு. சாத்விகம், தாமசம், ராஜசம் ஆகிய மூன்று வகை குணங்களை கொண்டிருக்கும் தேவதைகளை வழிபட்டு பெறும் பலன்களும் மூன்று வகைப்படும். அந்த மூன்றில் சத்வகுணம் மிக்க தெய்வமான நாராயணனை வணங்கி சத்வமான வைகுந்த லோகத்தை அடைவதை விடுத்து சில தாழ்ந்தவர்கள் ராஜச தாமச குணம் மிக்க தேவதைகளை வணங்கி நிலையில்லாத மற்ற லோகங்களை சென்றடைகிறார்கள். அந்த லோகங்களில் அனுபவிக்க வேண்டிய புண்ணிய பாவங்கள் முடிந்தபின் மீண்டும் இந்த உலகில் பிறவி எடுக்கிறார்கள். உடல் வேறு ஆத்மா வேறு என்ற ஞானமும் ஜீவாத்மா பரமாத்மா பற்றிய ஞானமும் இல்லாமையால் பல பிறவிகளை எடுக்கின்றனர். இந்த பிறவி சுழலிலிருந்து மீண்டு நிலையான இன்பமான பரமபதத்தை அடைய வேண்டுமெனில் நெருக்கமாக கட்டப்பட்ட துளசி மாலையை அணிந்திருக்கும் எளிமை, கருணை, அன்பு ஆகிய நற்குணங்கள் நிறைந்திருக்கும் திருமாலை அடைந்து நல்வாழ்வு பெறுங்கள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.